இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's No.1 travel brand.
Vivekanandar as a person மதத்தை தாண்டி நம்ம பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். சுவாமி விவேகானந்தர் நீங்க வந்து யாருன்னு என்ன கேட்டீங்கன்னா, why we are inspired by விவேகானந்தர்னா, அவர் ஒரு social reformer, social reformer within and outside also. So Vivekanandar as such வந்து ஆன்மீக சிந்தனைகளை வந்து கொண்டு போகணுன்றது பிற்காலத்தில் வந்தது தான். பட் முதல்ல வந்து அவர் ஏத்திஸ்டாக தான் இருந்தார். அதான் பாயிண்ட் டு பி நோட்டட். விவேகானந்தர் வந்து அதிசய பிறவியா சித்தரிக்கிறாங்க. டெஃபினட்டா அவர் வந்து ஒரு ரிமார்க்கபிள் 360 டிகிரி பர்சனாலிட்டி. ஆனா அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகப்பட்டது ஆக்டிவ் தாட் ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவாங்க. அந்த ஆக்டிவ் தாட் ஸ்ட்ரக்சரை ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து விவேகானந்தருக்கு அந்த இன்ஸ்பிரேஷன் கொடுக்குறாரு. என்ன இன்ஸ்பிரேஷன்னா,
மோடி வந்து ஒரு ஹிந்துத்துவ ஐடியாலஜி உள்ள நபர். இதை வச்சு பார்க்கும்போது விவேகானந்தர் ஒரு ஹிந்துத்துவ ஐடியாலஜி உள்ள நபரோங்கிற ஒரு கேள்வி ஒன்று எழுதிய சார். விவேகானந்தர் ஹிந்துவா இல்லை ஹிந்துத்துவாவா?
அதாவது ஹிந்து, ஆனா ஹிந்துத்துவா கிடையாது. ஏன் நான் சொல்றேன்னா, எலெக்ஷன் முடியுது. எலெக்ஷன் முடிஞ்ச உடனே பெரும்பாலான தலைவர்கள் என்ன பண்ணுவாங்க உங்களுக்கே தெரியும். எங்கேயாவது ஃபாரின் ட்ரிப் போயிடுவாங்க, ஆயுர்வேதிக் சென்டருக்கு போகிறதோ வெளிநாடு போகிறதோ குறை சொல்றது கிடையாது. ஆனா நரேந்திர மோடி அவர் மெடிடேஷன் பண்ண போறாருன்னா அதுலயும் பொலிட்டிக்கல் அஜெண்டா இருக்குன்னு கலர் பூசுற அளவுக்கு நம்ம வந்திருக்கோம். விவேகானந்தர் என்ன எழுதியிருக்காருன்னா, கன்னியாகுமரி நான் தியானம் பண்ணும்பொழுது ஏழை எளிய மக்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறதா கன்னியாகுமரி ரிசால்வ். கன்னியாகுமரி ரிசால்வ் தான் அந்த 25, 26, 27 டிசம்பர் 1892. அதே 3 நாளா நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு சூஸ் பண்ணியிருக்காரு 3 டேஸ் மெடிடேஷன். அப்போ நீங்க ஏன் அதை கார்லேட் பண்ண மாட்டேங்கிறீங்க?
தமிழின் மிக முக்கியமான செய்திகளையும் அரசியல் நிகழ்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு வழக்கறிஞர் திருமிகு சத்யகுமார் அவர்கள் உள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம்.
குறிப்பாக சட்டம் சார்ந்த நேர்காணல் தான் உங்ககிட்ட பண்ணுவோம். இது முற்றிலும் மாறுபட்ட ஒரு நேர்காணல். நீங்க ராமகிருஷ்ண மிஷனோடு மிக நெருங்கி பழகக்கூடிய நபர், குறிப்பாக விவேகானந்தருடைய ஃபாலோவர் நீங்க. இன்னைக்கு இந்தியாவுடைய ஒரு மிகப்பெரிய நியூஸ் என்பது பிரதமர் மோடி அவர்கள் கன்னியாகுமரியில தியானம் பண்றார். அந்த நியூஸ் தான் இன்னைக்கு வந்து மிக முக்கியத்துவமான ஒரு நியூஸா பார்க்கப்படுது. குறிப்பாக ஒரு வரலாறு தொட்டு நான் உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்கணும்னு நினைக்கிறேன். குறிப்பாக விவேகானந்தர் ஏன் கன்னியாகுமரி பகுதியை சூஸ் பண்ணாரு? ஏன் அந்த இடத்துல போய் தியானம் பண்ணாரு? ஏன் அதே விவேகானந்தர் தியானம் பண்ண இடத்த ஏன் வந்து மோடி சூஸ் பண்ணியிருக்காரு? இந்த பின்னணி எங்களுக்காக சொல்ல முடியுமா?
டெஃபினட்டா தாமரை, இந்த இன்டர்வியூ ஆகப்பட்டது இந்த தருணத்தில் ஒரு முக்கியமான இன்டர்வியூ. இது வந்து நரேந்திர மோடி அவர்கள் அங்கே போய் தியானம் பண்றதுனால இல்லை, இதனால விவேகானந்தர் வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பமாகவும் மக்களுக்கு இது அமையும். Definitely credit goes to Narendra Modi. ஏன்னா இப்போ வந்து அங்கே மெடிடேட் பண்ணுறதுனால அதனால இந்த பாயிண்ட் வந்து டிஸ்கஷனுக்கு வருது.
Okay
but இதை வந்து நம்ம வச்சு விவேகானந்தர் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடங்களில் படிக்கக்கூடிய மாணவர்கள் நிறைய பேருக்கு தெரியும். விவேகானந்தர் பள்ளிக்கூடங்களில், அவங்களுடைய அமைப்பு சார்ந்த பள்ளிக்கூடங்களில். But Vivekanandar as a person மதத்தை தாண்டி நம்ம பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும்.
ஓகே
சுவாமி விவேகானந்தர் நீங்கள் வந்து யாருன்னு என்ன கேட்டிங்கன்னா, why we are inspired by விவேகானந்தர்னா, அவர் ஒரு social reformer, social reformer within and outside also.
okay
அதாவது அந்த டேஸில் வந்து விவேகானந்தருடைய ஃபேமிலி வந்து அரிஸ்டோக்ராட்டிக் ஃபேமிலி. பெங்காலில் அரிஸ்டோக்ராட்டிக் ஃபேமிலினா அவங்க ஃபேமிலியெலாம் படித்தவங்க, பெரிய பெரிய படிப்புகள். பிரிட்டிஷ் கவர்மெண்ட்லேயே அவங்களுடைய ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தரும் கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருந்திருக்காங்க நிறைய. அதாவது விவேகானந்தருடைய ஃபாதர் விஸ்வநாத் தத்தா அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வழக்கறிஞர் அவரே ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் அவங்க அம்மா, விவேகானந்தருடைய அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக வழிபாடில் வந்து பயங்கர ஈடுபாடு. இன்ஃபேக்ட் விவேகானந்தருடைய சின்ன வயசுல அவரோட பேர் வந்து பீலேஸ்வர்.
ஓகே
அவங்க அம்மா பில்லே பில்லேன்னு கூப்பிடுவாங்க. அதாவது அவருடைய பேர் வீட்டில் வச்சது நரேந்திரநாத் தத்தா. அவர் வந்து அவங்க அம்மா வச்ச பேர், அம்மா வந்து கூப்பிடுறது பில்லே.
ஓகே.
நான் விவேகானந்தர் அவருடைய ஃபேமிலி வந்து அவருடைய கம்யூனிட்டி பார்த்தீங்கன்னா Kayastha community.
Kayastha.
அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அரிஸ்டோக்ராட்டிக் ஃபேமிலியில் வந்தவர் தான் விவேகானந்தர். அவர் வந்து வறுமையை சார்ந்து போக வேண்டிய கட்டாயமே அவர் கிடையாது ஆக்சுவலாக.
Okay
அதான் நான் சொல்ல வரேன். ஒரு சமயம் அப்படியே இருந்தால் கூட அவர் பெரிய ஆஃபீஸராக இருக்கலாம், பெரிய வழக்கறிஞராக இருக்கலாம். இன்ஃபேக்ட் ஒரு 8 மாதங்கள் வழக்கறிஞராகவும் ட்ரைனிங் போயிருக்காரு.
okay
அப்புறம் அவருடைய படிப்பு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் எஜுகேஷன் பிரசிடென்சி காலேஜில் அந்த காலத்தில் படிச்சிருக்காரு. ஸோ விவேகானந்தர் அசச் வந்து அவருடைய நோக்கமாகப்படுது ஆன்மீக சிந்தனைகளை வந்து கொண்டு போகணுன்றது பிற்காலத்தில் வந்தது தான். பட் முதல்ல வந்து அவர் ஏத்திஸ்டாக தான் இருந்தார். அதான் பாயிண்ட் டு பி நோட்டட்.
okay.
கடவுள் இருக்காரா இல்லையான்ற ஒரு கன்ஃபியூஷன் போய் அப்புறம் பிரம்ம சமாஜில் வந்து அவர் இருந்தார். பிரம்ம சமாஜில் வந்து இருந்து அந்த ரிஃபார்ம் மூமெண்ட்ஸ்லாம் கற்றுக்கிறாரு. பட் அதுக்கப்புறம் அவருடைய காலேஜில் வந்து ஒரு ப்ரொஃபஸர் வந்து குருமராஜ் ராமகிருஷ்ண பரமஹம்சரை பற்றி ஒரு பிரிட்டிஷ் ப்ரொஃபஸர் வில்லியம் நினைக்கிறேன் ஒரு பேர், அவர் வந்து எடுத்துரைக்கிறாரு. அப்போ குரூப் ஆஃப் பீப்புள், நம்ம ஒரு யங்ஸ்டர் என்ன பண்ணுவோம், நம்ம வந்து யாரையாவது பற்றி சொன்னால் போய் அவர் எப்படி என்னன்றதை இப்போ நம்ம கூகுளில் விசாரிக்கிறோம். அப்போ பார்த்தீங்கன்னா போயிட்டு நேரடியாக போய் பார்க்கும் பொழுது ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே விவேகானந்தருக்கு ராமகிருஷ்ண பரமஹம்சர் மேலே பெரிய இம்ப்ரெஷன் வரல. ஆனால் ஒரு சில நாட்கள் போக போக அவர் வந்து விவேகானந்தர் வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய கொள்கைக்கு வராரு. ஏன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து பெருசாக ஸ்கூல் எஜுகேஷன் கிடையாது. ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா அவரோட விஸ்டம் வந்து பெரிய விஸ்டம், பரவலான விஸ்டம், பூசாரி.
ஒரு காளி கோயில் பூசாரி,
ஆனால் அவருடைய விஸ்டம் பார்த்தீங்கன்னா ஹார்மோனி ஆஃப் ரிலீஜன் வரைக்கும் பேசிட்டு இருந்தார். எல்லா மதமும் ஒன்று, ஒரு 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 பாதை நோக்கி தான் போகுது, ஃபாலோ பண்ணி ரியலைஸ் பண்ணி ரியலைஸ்டு சோல் அவர்.
எல்லா மதத்தையும் ஃபாலோ பண்ணியிருக்காரு ராமகிருஷ்ணர். Okay
அந்த காளியோட பூஜைகளை வழிபட்டுட்டு இருந்தார். அப்போ வந்து விவேகானந்தர் அவருடைய கான்டாக்ட்ல வராரு. தொடர்ச்சியாக விவேகானந்தர் போகும்பொழுது சாரதா அன்னை சாரதா தேவி அவர்களும் யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து அங்கே வந்து அந்த பிலாசபிக்கல் தாட் ஆஃப் ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து போய் சேரும்போது ஒரு இன்ஸ்பயர்டு யூத்தா அதாவது நரேந்திர தத்தா மாறுறாரு.
okay
மாறும்போது ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்குது. இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் பற்றி சொல்லும்பொழுது இது ஏதோ வந்து என்லைட்டன்மெண்ட் அதெல்லாம் தாண்டி அவருடைய தாட் லெவலில் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்குது. அதான் நான் சொல்ல வரேன்.
okay
ஏன்னா எப்பயுமே வந்து விவேகானந்தர் சித்தரிக்கும் பொழுது விவேகானந்தர் வந்து அதிசய பிறவியா சித்தரிக்கிறாங்க. டெஃபினட்டா அவர் வந்து ஒரு ரிமார்க்கபிள் 360 டிகிரி பர்சனாலிட்டி.
ஓகே.
ஆனால் அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகப்பட்டது ஆக்டிவ் தாட் ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவாங்க. ஆக்டிவ் தாட் ஸ்ட்ரக்சர், அந்த ஆக்டிவ் தாட் ஸ்ட்ரக்சரை ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து விவேகானந்தருக்கு அந்த இன்ஸ்பிரேஷன் கொடுக்குறாரு.
ஓகே
அந்த இன்ஸ்பிரேஷன் தான் ஆக்டிவ் தாட் ஸ்ட்ரக்சராக மாறுது. என்ன இன்ஸ்பிரேஷன்னா, ஏழை எளிய மக்களுக்கு உதவணும், அப்புறம் வந்து எல்லா மத விஷயங்கள் வந்து எல்லா தட்டு மக்களுக்கும் போகணும். நீங்க புரிஞ்சுக்கோங்க, மதத்தை எதிர்க்கிறது வேற, அந்த மதத்தை ரிஃபார்ம் கொண்டு வரது அதை விட டஃப், அதை விட டஃப்.
okay okay
ஒரு மதத்தை எதிர்க்கிறது வேற, புறக்கணிக்கிறது வேற. ஆனா அந்த மதத்துக்குள்ளேயே அந்த ரிஃபார்மை கொண்டு வர விஷயம் இருக்குல்ல, அது வந்து விவேகானந்தர் வந்து உணர்ந்தார், கொண்டு வரணும், ஒரு தட்டு மக்கள்கிட்டயே அது இருக்கக்கூடாது.
okay.
வழிபாட்டு முறைகள், ஆன்மீக வழிபாடை தாண்டி ஆன்மீகம். ஏன் உருவ வழிபாடுனா, உருவ வழிபாடு தாண்டி அந்த மனிதருடைய தன்னம்பிக்கையை கொண்டு வரணும் மேல. அவர் சொல்லியிருக்காரு ஒரு கோட்ல, என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க கடவுளை நம்புறீங்களோ இல்லையோ உங்களை நம்புங்கன்னு சொல்லியிருக்காரு. யங்ஸ்டர்ஸ் கிட்ட சொல்றாரு, நீ கடவுள் வேண்டதை விட ஃபுட்பால் போய் விளையாடுன்னு சொல்லியிருக்காரு. அதனால கடவுள் மறுப்பு இல்லை, தன்னம்பிக்கை தட்டி எழுப்பணுங்கிறது தான் அவருடைய எண்ணமா இருந்துகிட்டு இருந்தது. அப்போ விவேகானந்தர் என்ன பண்றாரு, 1886 ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவர்கள் வந்து மகாசமாதி அடைகிறார். மகாசமாதிங்கிறது ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து மகாசமாதின்னு சொல்லுவாங்க. அவருடைய குரு இது ஆனதுக்கு அப்புறம் பரிவிராஜக வாழ்க்கை. பரிவிராஜக வாழ்க்கைன்னா என்னன்னா, இந்தியா ஃபுல்லா எந்த ஒரு அஜெண்டா இல்லாம போய் பார்க்கறது, டிராவல் பண்றது.
டிராவல் பண்றது.
அப்போ விவேகானந்தர் படிச்சவர்னால, நன்கு படிச்சவர், அரிஸ்டோக்ராட்டிக் ஃபேமிலி, செல்வம் இருக்கக்கூடிய ஒரு செல்வாக்கும் செல்வமும் இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலி. அப்படிப்பட்ட ஒரு மனிதர் ஒரு டிராவல் பண்றாருன்னா மைண்ட் எப்படி ஒர்க் ஆகும்? And with the inspiration of Ramakrishna Paramahamsar, active thought structure. அப்போ டிராவல் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, இந்தியா ஃபுல்லாக போகும்பொழுது லிட்ரலாக ஒரு சோஷியல் சயின்டிஸ்ட் மாதிரி ஆயிட்டார்.
ஓகே.
ஒரு ஒரு பிரச்சனையும் உணர ஆரம்பிக்கிறார். உணர்றாரு, உணர்றாரு, உணர்றாரு. அப்படி உணரும் பொழுது he start feeling for the people. ஒரு தனிநபராக நம்ம என்ன பண்ண முடியும் இவ்வளோ மக்களுடைய வறுமைக்குன்னு சொல்லிட்டு தமிழ்நாடுக்கு வரும்பொழுது தான் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் நடக்குது. தமிழ் மக்கள் அவர் வரவேற்ற விதம். இங்க அலசிங்க பெருமாள்னு சொல்லிட்டு ஒருத்தர் triple கேன்ல அவர் வந்து அவருடைய டிசைபிள் ஆகுறாரு.
Triplicane
இங்க மெரினா கடற்கரையில விவேகானந்தர் வந்து வாக்கிங் போவார். இங்க இப்போ விவேகானந்தர் இல்லம் இருக்கே, அது வந்து பிரிட்டிஷ் பீரியட்ல வந்து ஐஸ் ஸ்டோர் பண்றதுக்கு ஐஸ் ஹவுஸ்னு சொல்லுவாங்க.
ice house.
அங்க தங்குறாரு. எல்லாமே பாத்தீங்கன்னா யாருக்குமே அவருக்கு இன்ட்ரடக்ஷன் கிடையாது, மெயிலோ ஃபோனோ எதுவுமே கிடையாது.
Okay
வராரு, ஆட்டோமேட்டிக்கா நண்பர்கள் தானா சேர்ந்த கூட்டம்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி தானா சேர்றாங்க அவருடைய தாட்ஸ்க்கு பண்ணி.
okay
அப்ப என்ன ஆகுது, பாஸ்கர சேதுபதி ராஜாவை பார்க்கும்பொழுது பாஸ்கர சேதுபதி ராஜா வந்து அமெரிக்கால வேர்ல்டு ரிலீஜன் ஆஃப் பார்லிமெண்ட் நடக்கிறத பத்தி சொல்றாரு.
okay
அதுக்கான ஏற்பாடுகளும் வந்து உதவுறதுக்காக பாஸ்கர சேதுபதி ராஜா செயல்படுத்துறாரு. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது 1893 போறதுக்கு முன்னாடி பரிவிராஜ வாழ்க்கையெல்லாம் முடிச்சுட்டு கன்னியாகுமரிக்கு வந்தடைகிறாரு சுவாமி விவேகானந்தர். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4-5 வருஷம் இந்தியா ஃபுல்லா
ஓகே
நடைப்பயணம் நடந்து வந்து கன்னியாகுமரி நிற்கும் பொழுது அவருக்கு வந்து அந்த தாட் லெவல் இருக்குல்ல, அந்த பீக் ஆஃப் எமோஷனல் தாட், எதாவது செய்யணும் அந்த நாட்டுக்குன்னு நினைக்கக்கூடியது எல்லா யூத்துமே, எந்த கொள்கைன்னு விட்டுருங்க, ஒரு யங்ஸ்டர் வந்து ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறாங்கல்ல, அதே மாதிரி விவேகானந்தருக்கு ஏதாவது செய்யணும் அந்த நாட்டுக்காக, நம்ம ஏதாவது செஞ்சுட்டு போகணும் நம்ம பிறவியில நினைச்சிட்டு அப்ப அங்க பாக்குறாரு. அங்க பார்த்தா அந்த ராக் இருக்கு. அந்த ராக்கோட சிக்னிஃபிகன்ஸ் என்னன்னா, பார்வதி அம்மன் வந்து பார்வதி தாயார் வந்து அங்க உட்கார்ந்து சிவனுக்கு வழிபட்டதுக்கான ஒரு ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட் இருக்கு.
okay
அங்கே வந்து அவர் அங்கே போனால் போய் தியானம் பண்ணால் நாட்டுக்காக தியானம் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த 500 மீட்டர் அது போட் இருக்க வாய்ப்புகள் கம்மி. அப்போ வந்து டிராவல் பண்ணி அதில் போய் உட்காந்து டிசம்பர் 25, 26, 27 1892 இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா கன்னியாகுமரி ரிசால்வ் அப்படின்னு சொல்லுவாங்க.
Okay okay
Kanyakumari resolve அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ரிசால்வ் பண்றாரு விவேகானந்தர் வந்து, இதுதான் மெத்தட், இந்த நாட்டுக்கு மெத்தடு, மதத்தெல்லாம் தாண்டி இந்த நாட்டில் இருக்க ஏழை மக்கள் மேலே வரணும்னா ஏன் மேலே வரணும், எதனால அவங்க ஏழையா இருந்தாங்க, நம்ம நாடு எப்படி இருந்தது, பௌத்த மதம் இருக்கும்போது எப்படி இருந்தது, இதை பத்தி எல்லாமே திங்க் பண்றாரு.
okay okay
அப்போ திங்க் பண்ணிட்டு திருப்பி கன்னியாகுமரிக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் வெஸ்ட்டுக்கு பயணம் பண்றாரு. வெஸ்ட்டுக்கு போகும்போது சிக்காகோவில் போய் பேசுறதுக்கு கூட அவருக்கு இன்விடேஷன் கிடையாது.
okay
Bhaskara Sethupathi ராஜா அவர்கள் சப்போர்ட் பண்றாரு. அதனாலதான் எப்பயுமே நீங்க புரிஞ்சுக்கணும், பெற்றெடுத்தது வங்காளம். நரேந்திர தத்தாவா இருந்து விவேகானந்தரை பெற்றெடுத்தது வங்காளம், தத்தெடுத்தது தமிழ்நாடு. கன்னியாகுமரி அலையில செதுக்குனதுதான் சிக்காகோ உரை அப்படின்னு பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க.
okay
அப்புறம் அங்க போயிட்டு சிக்காகோல வந்து பேசுறாரு விவேகானந்தர். அங்க என்ன பேசுறாருன்னா அக்செப்டன்ஸ் ஸ்பீச் சொல்றாரு. I come from a religion, இந்த மாதிரி ஹிந்து ரிலீஜியன், ஹிந்துனா என்னன்னு சொல்றாரு, சிந்து நதி கீழர்கள்லாம் ஹிந்து அப்படின்னு சொல்றாரு, டிஃபைன் பண்றாரு.
okay
சொல்லிட்டு எங்க நாட்டுக்கு யார் வந்தாலும் நாங்க ஏத்துப்போம், நாங்க வந்து அக்செப்டன்ஸை, harmony of ரிலீஜனை பத்தி சொல்றாரு.
ம் okay
That became the day of recognition for Vivekanandar. எல்லா இடத்துலையும் போஸ்டர் ஒட்டுறாங்க அமெரிக்கா ஃபுல்லா.
okay
அதுக்கப்புறம் விவேகானந்தர் கடினமாக உழைச்சார் வெஸ்ட்ல. வெஸ்ட்ல எங்கேயுமே வேதமோ இதெல்லாம் சொல்ல, அவர் எல்லாமே வந்து மெத்தட்ஸ் ஆஃப் ஒர்க் பத்தி தான் பேசுறாரு. அங்க கடைசியா அவர் கொடுத்த உரையில தான் அவரோட குரு யாருன்னு சொல்றாரு நியூயார்க்ல, இந்தியாவுக்கு வரதுக்கு முன்னாடி.
okay
அதான் இப்ப வேதாந்த சென்டரா இருக்கு, அங்கதான் சொல்றாரு என்னோட குரு ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லிட்டு இந்தியாவுக்கு வந்துடுறாரு. இங்க வந்து ராமகிருஷ்ண மட்டன் மிஷன் வைக்கிறாரு.
okay sir.
இப்போ இந்த பேக்ரவுண்ட் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு, எதுக்காக இந்த பேக்ரவுண்ட்னா, விவேகானந்தருங்கிறவர் வந்து இந்து மதத்தை சார்ந்திருந்தா கூட, ஆனா அவர் இந்து மதத்துக்கு மட்டுமே அவர் பேசல.
ம் மோடி வந்து ஒரு ஹிந்துத்துவ ஐடியாலஜி உள்ள நபர். இதை வச்சு பார்க்கும்போது விவேகானந்தர் ஒரு ஹிந்துத்துவ ஐடியாலஜி உள்ள நபரோங்கிற ஒரு கேள்வி ஒன்று எழுதிய சார். விவேகானந்தர் ஹிந்துவா இல்லை ஹிந்துத்துவாவா?
இல்ல, நீங்க விவேகானந்தருடைய தாட்டு ஹிந்து, அதாவது ஹிந்து, ஆனா ஹிந்துத்துவா கிடையாது.
ஓகே.
ஏன் நான் சொல்றேன்னா, இந்துத்துவாவா இருந்திருந்தால் விவேகானந்தர் இந்துத்துவா, விவேகானந்தர் பத்தி நான் சொல்றேன்.
ம் ஓகே.
விவேகானந்தருக்கு வந்து எந்த பொலிட்டிக்கல் ஐடியாலஜியும் கிடையாது. In fact is against the political unit. அந்த டைம்ல காங்கிரஸ் இருந்து கூட அதை பத்திலாம் அவர் வந்து காங்கிரஸ் எவல்யூஷனோ பொலிட்டிக்கல் தாட்ஸும் தேவைன்னா கூட அதை பத்தி அவர் எதுவுமே கமெண்ட் பண்ணது கிடையாது.
ம்
It's a political organisation.
Okay.
அவரு ராமகிருஷ்ண மட் அண்ட் மிஷன் தொடங்கும் பொழுதே கிளியரா சொல்லிட்டாரு எந்த பொலிட்டிக்கல் அஃபிலியேஷன்ஸ் இருக்கக்கூடாதுங்கிறது.
ம்
அப்படிதான் இயங்கிக்கிட்டு இருக்காங்க வருடம் வருடம். அதாவது 100+ years organisation, எந்த பொலிட்டிக்கல் அஃபிலியேஷன்ஸும் கிடையாது. Only service is the motive. In fact goal of Ramakrishna மிஷனே Service to man is service to God தான். சால்வேஷனே நீங்க சர்வீஸ் வழியா வரணுன்றது தான்.
ஓகே
அதனால பொலிட்டிக்கல் ஃபீல்டு அவர் வந்து இந்து மதத்திலேருந்து வந்து மற்ற மதத்தை ஹார்மோனி ஆஃப் ரிலீஜன் கொண்டு வந்தவர்.
ஓகே.
ஹார்மோனி ஆஃப் ரிலீஜன் நீங்க ஏத்துக்கலாம், ஏத்துக்காம போகலாம். ஏன்னா இந்து சகோதர சகோதரிகளை வந்து இதை எதிர்ப்பு தெரிவிக்கலாம். ஆனா அவர் வந்து உலகத்துக்காக அந்த தாட்டை கொண்டு வந்திருக்காரு. தாமரை, மதத்தால நம்ம பிரிக்கலாம் மக்களை, எத்னிசிட்டியால பிரிக்கலாம், லாங்குவேஜால பிரிக்கலாம். ஆனா ஒன்று சேர்க்கறது எவ்வளவு கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும்.
ஆமாம்.
அந்த ஒன்று சேர்த்த பர்சனாலிட்டியா விவேகானந்தர் இருக்கிறதுனால அவர் அங்கதான் இருக்கிறாரு அப்படிங்கிறத நான் சொல்ல விரும்புறேன்.
ம்.
ஒபாமா சொல்றாரு, பிரசிடென்ட் ஒபாமா சொல்றாரு, I am inspired by the great monk from India Swami Vivekananda அப்படின்னு சொல்லியிருக்காரு. ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. ட்ரம்ப் எந்த ஒரு துறவி பத்தியும் பேசுனது கிடையாது, ஆனா சுவாமி விவேகானந்தர் பத்தி பேசியிருக்காரு. Narendra Modi first first government form பண்ணதுக்கு அப்புறம் 2014 ஜப்பான் போகும்பொழுது, ஜப்பான் பிரைம் மினிஸ்டர் பார்க்கும்பொழுது அவர் கொடுத்த புக்கு சுவாமி விவேகானந்தா இன் ஜப்பான். ஒசாக்கால விவேகானந்தர் பேசியிருக்காரு.
ஓகே
சைனா விசிட் பண்ணியிருக்காரு விவேகானந்தர், யூரோப் விசிட் பண்ணியிருக்காரு, பிரான்ஸ்ல பேசியிருக்காரு, யூகேல பேசியிருக்காரு, போஸ்டன்ல பேசியிருக்காரு. ஸோ விவேகானந்தர் அவரை வந்து மத சார்பு அற்ற தலைவரா விவேகானந்தர் இருக்கும் பொழுது ஹார்மோனிங்கிற ஐடியால தான் விவேகானந்தரே செயல்பட்டாருன்றது என்னோட பாயிண்ட்.
ஓகே ஓகே. அந்த இடத்த ஏன் மோடி விவேகானந்தர் ஒரு ஹார்மோனியான நபர், ரிலீஜியஸ் ஹார்மோனி மிக்க நபர். பிஜேபி பார்ட்டி நம்ம அப்படி பார்க்க முடியாது. அப்படி இருக்கும்போது ஏன் வந்து மோடி அவர்கள் வந்து அந்த இடத்த சூஸ் பண்றாரு? லாஸ்ட் டைம் கேதார்நாத் போனாரு, ஹிமாலயாஸ் போனாரு, இந்த தடவை தமிழ்நாடு சூஸ் பண்ணியிருக்காரு. இதுக்கு என்ன காரணம்? பொலிட்டிக்கலாகவும் நீங்க சொல்லலாம்.
டெஃபினட்டா உங்களோட கொஸ்டின் வந்து அப்சல்யூட்டா ரைட்டு. ஏன்னா எல்லா மக்களும் அதான் நினைக்கிறாங்க. பட் அதுக்கு முன்னாடி வந்து நரேந்திர மோடி அவர்கள் விவேகானந்தருடைய தொடர்புல எப்போ வராரு, அந்த தாட்ல எப்படி விவேகானந்தர் ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய ஆக்டிவ் தாட் ஸ்ட்ரக்சர்ல வந்து விவேகானந்தர் வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆனாரோ, நரேந்திர மோடிக்கு கோஇன்சிடென்ஸா அவர் பேரும்
ஓகே ஓகே. ம் ம் ம். ஓகே
நரேந்திர மோடி, நரேந்திர தத்தா.
ஓகே
ஸோ பை குஜராத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ண மிஷனுடைய ஒர்க் வந்து பெரிய ஒர்க்கு. ஸோ அப்போது எல்லா பக்தர்கள்லாம் இருக்கும் பொழுது அவர் வத்நகரில் இருக்கும் பொழுது விவேகானந்தருடைய புக்ஸ், குஜராத்தில் வந்த புக்ஸை வந்து படிச்சிருக்காரு நரேந்திர மோடி.
ஓகே.
அப்போ என்ன ஆகுதுன்னா 17 16 17 வயசுக்கு அப்புறம் ஆக்சுவலாக அவர் இனிஷியலாக he wanted to join Ramakrishna Mission தான் துறவியா ஆசைப்பட்டார்.
ம். ஓகே. துறவியாக ஆசைப்பட்டாரா Modi?
அவரே சொல்லியிருக்கார் எப்படி வந்து துறவியாக ஆகணும்னு ஆசைப்பட்டாரு. ராஜ்கோட் ஆசிரம், Ramakrishna மட் வந்து ராஜ்கோட்ல ஒரு ஆசிரம் இருக்கு, அங்க போய் சுவாமி ஆத்மஸ்தானந்தா அவர்களை சந்திக்கிறாரு.
Okay
ஆனா ராமகிருஷ்ண மடம் பொறுத்த வரைக்கும் எல்லாரையும் துறவியா எடுத்துக்க மாட்டாங்க.
okay
first point note பண்ணுங்க, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள், அவங்க அம்மா வந்து பிரபாவதி அம்மையார் வந்து ராமகிருஷ்ண மடத்தோட டிவோட்டி.
okay
Netaji சுபாஷ் சந்திர போஸும் இதே மாதிரி ஒரு 17 18 வயசு இருக்கும்போது துறவி ஆகணும்னு ஆசைப்படுறாரு.
okay
அப்போ போய் சுவாமி பிரம்மானந்தர்னு ஒரு, இது ரொம்ப ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட், பிரம்மானந்தர் போய் பார்க்குறாரு.
okay
அவர் ராஜா மகாராஜ் சொல்லுவாங்க.
okay.
அது போய் பார்க்கும்போது அவர் சொல்றாரு, இல்ல இல்ல நீ பப்ளிக் லைஃப்ல நீ பெரிய ஆள் ஆக போற அப்படிங்கிற ஐடென்டிஃபை பண்ற அந்த ஒரு கெப்பாசிட்டி ஐடென்டிஃபை பண்ற man making and character building இருந்து சர்வீஸ்ல இருக்கும்போது கண்டுபிடிக்க முடியும் ஒரு திறமையான மனிதரை.
ம். Okay
அப்போ கண்டுபிடிக்கும் போது நேதாஜி வந்து பப்ளிக் லைஃப்ல பெரிய ஆள் ஆகணுன்றதுனால அவரை வந்து அந்த ஒர்க் இன்ஸ்பயர் பண்றாங்க. அப்புறம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர் தொடர்ச்சியாக ராமகிருஷ்ண மடத்து டிவோட்டியா இருந்துகிட்டு அப்புறம் பிற்காலத்தில் எவ்வளவு பெரிய தலைவரானார்னு உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நரேந்திர மோடி அவர்களும் துறவி ஆகணும்னு போறாரு. பட் சப்சிக்வெண்டா பப்ளிக் லைஃப்ல வந்து அவருக்கு இருக்கக்கூடிய அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து புரிஞ்சுக்கிட்டு பப்ளிக் லைஃப்ல நீ இருக்கணும் அப்படின்னும் பொழுதுதான் அடுத்த ஆர்கனைசேஷன் என்ன சூஸ் பண்ணலாம் அந்த டைம்ல பப்ளிக் சர்வீஸ்க்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது சர்வீஸ் ஓரியன்டா ஹிந்து மதத்தை சார்ந்து, நீங்க அதை வந்து நீங்க இந்து மதத்தை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு ஆர்கனைசேஷன் பார்க்கும்பொழுது நரேந்திர மோடி அவர்களுக்கு அவருக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் அமைஞ்சது ஆர்எஸ்எஸ், ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக்.
okay ம் ஓகே.
நீங்க யோசிச்சு பாருங்க, 19 இயர்ஸ்ல ஒரு பப்ளிக் சர்வீஸ்ல வரணும் குஜராத்ல, நல்லா புரிஞ்சுக்கணும், குஜராத் ஸ்டேட்ல வந்து பெரும்பாலான மக்கள் வந்து ஹிந்து ஆர்கனைசேஷன்ஸோட இணைஞ்சிருக்கிறதுனால அங்க வந்து அவர் சூஸ் பண்ண ஆர்கனைசேஷன் ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக், RSS.
RSS.
RSS ஆகப்படுது பொலிட்டிக்கல் யூனிட்டாவே சித்தரிக்கப்படுது. ஆனா ஆர்எஸ்எஸ்ல சர்வீஸ் ஆர்கனைசேஷன் இருக்கு.
அது பிஜேபியுடைய பேக் இன் தானே சார் ஆர்எஸ்எஸ்?
ஆக்சுவலி பிஜேபிங்கிறது வந்து பிற்காலத்துல வந்தது தான்.
எஸ்,
ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக்குங்கிறது வந்து கிட்டத்தட்ட 100+ இயர்ஸா வந்து இருந்துட்டு தான் இருக்கு.
1925ல ஆரம்பிச்சாங்க, இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை.
கரெக்ட். ஆனா பிஜேபிக்காக ஆரம்பிக்கல
ஆனாலும் இல்ல, ஆர்எஸ்எஸ் உடைய பொலிட்டிக்கல் யூனிட் தானே பிஜேபி.
ஆர்எஸ்எஸ் ஆகப்பட்டது. அப்போ நீங்க ஹிஸ்டரி எடுத்து படிச்சீங்கன்னா ஆர்எஸ்எஸ் ஆகப்பட்டது தொடர்ச்சியாக அவங்க ஆர்எஸ்எஸ் தொடங்கும் பொழுது அது வந்து ஒரு சர்வீஸ் ஆர்கனைசேஷனாக தான் பில்ட் பண்ணாங்க. சப்சிக்வெண்ட்டாக அதோட பொலிட்டிக்கல் யூனிட்டாக பிஜேபி அமைஞ்சது. பட் பாலிடிக்ஸ்க்காகவே ஆர்எஸ்எஸ் வரலங்கிறது தான் பாயிண்ட் ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக். ஸோ இப்போ எப்படி சித்தரிக்கப்படுதுன்னா காமன் பீப்புள் எப்படி
அவங்களுக்கு ஒரு பொலிட்டிக்கல் அஜெண்டா இருந்துச்சு சார். அகண்ட பாரதம், ஹிந்து ராஷ்டிரா அப்படிங்கிற ஒரு பொலிட்டிக்கல் அஜெண்டா இருந்துச்சு, ஆர்எஸ்எஸ்க்கு இருந்துச்சு.
அதுல என்ன அது பொலிட்டிக்கல் அஜெண்டான்னு கிடையாது. அந்த பொலிட்டிக்கல் அஜெண்டா சோசியல் இன்டகிரேஷன் ஆங்கிள் கூட நீங்க யோசிக்கலாமே. இந்த சப்கான்டினென்ட்ல
ஸோ 2 தடவை வேற பேன் பண்ணியிருக்காங்க காந்தி கொலையில அவங்களுக்கு வந்து பங்கு இருக்குன்னு சொல்லி.
டெஃபினட்டா சி அது வந்து அதாவது அந்த டைம்ல வந்து காங்கிரஸ், நீங்க கேட்குற கேள்வி 100% ரைட்டு. காங்கிரஸ்ல அப்போ வந்து மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸை எடுத்ததுனால காங்கிரஸ் எந்த மெஜாரிட்டேரியன் அப்ரோச் ஆர்கனைசேஷன் இருந்தாலுமே பேன் பண்ண ஆரம்பிச்சாங்க.
ம் ஓகே.
நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், பொலிட்டிக்கலா பார்ப்போம். ஸோ காங்கிரஸ் மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட்ல இருந்தாங்க, அது யாரும் டினை பண்ண முடியாது.
எஸ்
அதுக்கான ஸ்டெப்ஸ் நிறைய எடுத்தாங்க.
ஓகே.
பட்டு லெஜிஸ்லேட்டர்ஸ் லாஸே நிறைய கொண்டு வந்தாங்க. சட்ட ரீதியாக கூட மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட்டுக்காக காங்கிரஸ் வந்து அந்த டைம்ல நிறைய சட்டங்கள் கொண்டு வந்தாங்கன்னு எந்த டினைலும் கிடையாது. ஆனால் மெஜாரிட்டேரியன் இருக்கக்கூடிய ஆர்கனைசேஷன் லைக் ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக்கை பேன் பண்ணணும்னு காங்கிரஸ் நினைச்சது காரணம் அது மெஜாரிட்டேரியனுடைய கன்சால்டேஷன் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக.
குறிப்பாக ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு பொலிட்டிக்கல் அஜெண்டாவுக்காக பேன் பண்ணல. குறிப்பாக இந்த காந்தி கொலை வழக்கில் ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு மிக முக்கியமாக பங்கு இருக்கு. குறிப்பாக சாவர்கர் இதுல வந்து மிக முக்கியமான ரோல் பிளே பண்ணியிருக்காரு அப்படிங்கிற காரணத்துக்காக கபூர் கமிஷனே சொல்லியிருக்காங்களே சார். காந்தி கொலை பத்தி விசாரிச்ச கபூர் கமிஷன் இதை பத்தி சொல்லியிருக்காங்க.
இல்லை கமிஷனோட ரிப்போர்ட் வந்து அப்சர்வேஷன்ஸாக அவங்க கொடுக்கும்போது அது வந்து matter of consideration of the court, matter of consideration of the public.
Okay
But பொலிட்டிக்கல் ஐடியாவா நீங்க சொல்ற பாயிண்ட்ல வந்து அதுல இருக்கிற உறுப்பினர் யாரோ ஒருத்தர் இன்வால்வ் ஆயிருக்காருன்னா அது வந்து சப்சிக்வெண்ட்டாக பார்த்தீங்கன்னா அந்த அமைப்புக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இல்லைங்கிற ஆஸ்பெக்டும் பப்ளிக்ல வந்திருக்கு.
எஸ். கோட்சேவுடைய தம்பி கோபால் கோட்சே வந்து ஃப்ரண்ட் லைன் கொடுத்த இன்டர்வியூல நாங்க வந்து ஆர்எஸ்எஸ்ல தான் இருந்தோங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்ல அவர் பிற்காலத்துல சொல்லியிருக்காரு.
இப்போ என்னன்னா நீங்க கேட்குற பாயிண்ட் கரெக்ட் தாமரை. இப்போ என்னன்னா ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் அவங்களுடைய அமைப்புல மெம்பர்ஷிப் கார்டோ இல்லை எதுவுமே கிடையாது.
எதுவுமே இல்லை, கிடையாது.
அப்போ anybody can say anything. அதனால அதனுடைய உண்மைத்துவம் என்னங்கிறது அதை ஆராயறதுக்காக தான் கமிஷன்ஸ் இருக்கு, லா என்ஃபோர்ஸ்மெண்ட் அத்தாரிட்டிஸ் இருக்கு.
ஓகே
It's matter is settled as of now. But பொலிட்டிக்கலாக நீங்க பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் இந்த பக்கம் ஆர்எஸ்எஸ், பட் பொலிட்டிக்கல் யூனிட் அப்போ கிடையாது. அந்த அமைப்புலேருந்து பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டட் நிறைய பேர் இருந்திருக்கலாம்.
ஓகே
ஆனால் ஆர்எஸ்எஸ்ங்கிற சர்வீஸ் ஆர்கனைசேஷன், இந்த பக்கம் காங்கிரஸ்ங்கிற பொலிட்டிக்கல் ஆர்கனைசேஷன், ஆர்எஸ்எஸ்ங்கிற வந்து மெஜாரிட்டி ஆஃப் the பீப்புளை வந்து கன்சால்டேட் பண்ணுங்கிறது தான் எய்ம். அந்த எய்ம்ல எந்த தவறும் கிடையாது. இந்த பக்கம் காங்கிரஸ் வந்து அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் எடுக்கும்போது எல்லா தவறுகளையும் வந்து அந்த டைம்ல வந்து சார்ஜ் பண்றது இயல்பு தான், ஒரு மெஜாரிட்டியான அப்ரோச் எடுக்கிறது.
ஓகே. இல்ல அந்த டைம் வந்து விசாரிக்கலாம் நாம பார்க்கும்போது பாகிஸ்தான் பிரிஞ்சிருச்சு, பிரிவினை நடந்துருச்சு, ரெண்டு பக்கமும் ஒரு பலத்த சேதம். இந்தியாவில் என்ன நடந்துச்சுன்னு தெரியும், நமக்கான என்ன நடந்துச்சுன்னு தெரியும். ஸோ அப்போ கொஞ்சம் பிரச்சனைகள், மைனாரிட்டிஸ் கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தது தானே.
இல்லை,
ஸோ அந்த டைம்ல வந்து காங்கிரஸ் அப்பேற்பட்ட மூவ் பண்ணி தானே ஆகணும். மைனாரிட்டிஸ்க்கு பாதுகாப்பா, சில இந்தியாவில் இருக்கக்கூடிய மைனாரிட்டிஸ்க்கு பாதுகாப்பா சில கவர்மெண்ட்டா இப்படி பண்ணி தானே ஆகணும்.
மைனாரிட்டி பாதுகாப்பு வேணான்னு என்னைக்குமே யாரும் சொல்லவும் கூடாது. கண்டிப்பா மைனாரிட்டி பாதுகாப்பு வேணும்.
Okay.
At the same time majority affect ஆகக்கூடாதுல்ல. At the same time அதாவது அஃபெக்ட் ஆகலைங்கிறது உங்களோட பாயிண்ட்.
அதனால மெஜாரிட்டி எங்கேயுமே அஃபெக்ட் ஆகலையே. ஓகே.
அப்படி உங்களை நம்ப வச்சிருக்காங்க. அஃபெக்ட் ஆகுறது எப்படி அஃபெக்ட் ஆகுறாங்கன்னா, மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட்டையே 24/7 கவர்மெண்ட் பாலிசியில கொண்டு வர ஜாப்ல இருக்கும் பொழுது மெஜாரிட்டி is taken for கிராண்டடுங்கிறதே நம்ம நம்ப முடியல.
இல்ல அப்படி என்ன கொண்டு வந்துட்டாங்க?
நீங்க எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன். இப்போ வந்து நரேந்திர மோடி அவர்கள் பவருக்கு வந்தோடனே என்ன நடந்திருக்குன்னு நம்ம பார்ப்போம். ஆர்டிகல் 370 அப்ரோகேஷன் அதான் அப்படியே கூட வரலாம்.
இல்ல நான் காங்கிரஸ் என்ன பண்ணாங்க அப்படி மைனாரிட்டிஸ்க்கு அப்பீஸ்மெண்ட் பண்ணிட்டா என்ன பண்ணிட்டாங்க? அப்போ மெஜாரிட்டி அதால எங்க அஃபெக்ட் ஆனாங்கங்கிற கேள்வி இருக்குல்ல.
இப்போ நீங்க யூனிஃபார்ம் சிவில் கோடு அம்பேத்கர் ஐயாவும் கொண்டு வரணும்னு சொன்னாரு.
ஆமா.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய தாட் லீடர்ஸ் எல்லாருமே வந்து யூனிஃபார்ம் சிவில் கோடு கொண்டு வரணுமா வேணாமான்னு கொண்டு வரணும்னு பிளான் பண்றாங்க. அம்பேத்கர் ஐயா யூனிஃபார்ம் சிவில் கோடு ஏன் கொண்டு வரணும்? பாரத் ரத்னா பாபா சாஹிப் பாரத் ரத்னா டாக்டர் BR Ambedkar அவர்கள் யூனிஃபார்ம் சிவில் கோடு கொண்டு வரணும்னு சொன்னது காரணம் சோஷியல் இன்இக்வாலிட்டி இருக்கக்கூடாது, இண்டிவிஜுவல் டிக்னிட்டி எஃபெக்ட் ஆகக்கூடாது, சட்டம் வந்து எல்லாருக்கும் சமமாக இருக்கணுங்கிறது தான் அவருடைய ஐடியா.
ஓகே
அதுக்காக we have to strive to bring uniform civil கோடுங்கிறத வந்து ஸ்டேட் ஷால் எண்டவர் டு பிரிங்கிறத அரசமைப்பு சட்டத்துல இருக்கு.
ஓகே.
அப்போ அந்த தாட் வந்து அம்பேத்கர் ஐயாக்கு ஏன் இருந்தது அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, சட்டம் எல்லாருக்கும் பொதுவாக இருக்கணும். ஆனா நேருக்கு அந்த ஐடியாவே இல்லை. சட்டம் வந்து ஒன்று ஒன்றா இருக்கணும்னு நினைச்சாரு. காரணம்னா அவர் பொலிட்டிக்கல் யூனிட்டுக்கு போயிட்டாரு. பை the வை, Baba Saheb Bharat Ratna doctor BR Ambedkar அவர்கள் லா மினிஸ்டர் வந்து ரிசைன் பண்ணாரு, அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆமா.
ஏன் தெரியுமா? நேரு அவர்கள் அம்பேத்கர் ஐயா சொன்ன பல ரிஃபார்ம்ஸ்க்கு ஒத்துக்கல.
எஸ்.
அது ஹிந்து லா ரிஃபார்ம்ஸாக இருக்கட்டும், இல்லை உமனுக்கு வந்து ப்ரோ டெவலப்மெண்ட் மெஷர்ஸ் எடுக்கக்கூடிய ரிஃபார்ம்ஸாக இருக்கட்டும், லேபர் லா மெஷர்ஸாக இருக்கட்டும், இதுக்கு வந்து எல்லாத்துக்கும் நேரு ஒத்துக்கல. ஆனால் அம்பேத்கர் ஐயா ரிசைன் பண்ணும்போது கூட தடுக்கல நேரு அவர்கள். இது ஹிஸ்ட்ரி. அப்போ அம்பேத்கர் ஐயா சொன்னதையும் கேட்கல, இந்த பக்கம் ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் ஆர்கனைசேஷனையும் பேன் பண்ண ட்ரை பண்றாரு. அப்போ இதுல இருந்து நம்ம டெசிஃபர் பண்ண வேண்டியது என்ன என்ன நம்ம புரிஞ்சுக்கணும்னா, நேரு அவர்கள் மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட்டுக்கு பல பல மடங்கு அதிகமாக இருந்தது காரணம் தொடர்ச்சியாக பவர்ல இருக்கணுன்றதுக்காக தான். அவர் ஃபேமிலி ஓரியன்ட் அடுத்த ஜெனரேஷன். பட் நத்திங் ராங், அவருடைய பர்சனல் அஜெண்டா அது.
ஓகே.
அது தவறு ஆயிட்டு நம்ம எப்படி சொல்ல முடியும்? ஒரு அரசியல் தலைவர் எப்படி இயங்கணுமோ அப்படி இயங்கியிருக்காரு. பட் ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் அதுக்கப்புறம் பிஜேபி தொடங்குறாங்க. அப்போ நரேந்திர மோடி அவர்கள் பிஜேபிக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காகவும் இல்ல பிரைம் மினிஸ்டர் ஆகணுன்றதுக்காகலாம் அவர் ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் ஜாயின் பண்ணல. அதான் பாயிண்ட். ஆர்எஸ்எஸ் சேர்ந்து ஒரு சோஷியல் சர்வீஸ் ஆர்கனைசேஷன்ல மக்கள் சேவை செய்யணுங்கிறது தான் அவருடைய பிரதான எண்ணமா இருந்தது.
ஓகே. என்னமா இருந்திருக்கு?
அதுக்காக ஆர்எஸ்எஸ்ல வராரு. சப்சிக்வெண்டா பிஜேபிலையும் ஒரு எங்கேயுமே வந்து கவுன்சிலர் எலெக்ஷனோ அப்புறம் வந்து எம்எல்ஏ எலெக்ஷனோ எங்கேயுமே நின்னது கிடையாது. அத்வானி அவர்களும் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களுக்கும் அந்த ரத யாத்திரை பண்றதுக்கு வந்து ஒரு ஏபிள் லீடர் தேவைப்பட்டது. சோஷியல் சென்ட்ரிக்கா இருக்கணும், சோஷியல் ஐடியாஸ் இருந்தால் தான் வேலை பண்ண முடியும். ஒரு ரத யாத்திரை பண்றது ஈஸி கிடையாது. அதுக்காக நரேந்திர மோடி அவர்களை எடுத்து பண்ணும்போது அவர் சின்சியரா வேலை பண்றாரு. இன்ஃபேக்ட் ரீசெண்ட் இன்டர்வியூஸ்ல வந்து மாற்றுக்கருத்து நிறைய பேருக்கு இருக்கலாம் அவர் கொடுத்த வியூஸ்ல. பட் ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் நீங்க பாருங்க, அவர் ஒன்னே ஒன்று தான் சொல்றாரு, பிரைம் மினிஸ்டர் ஆகணுன்ற எய்ம் என்னைக்குமே கிடையாது, கொடுத்த வேலையை கரெக்டாக செய்யணும். அந்த எண்ணம் வந்து அவருக்கு இருக்கிறதா அவர் வெளிப்படுத்துறாரு.
ஓகே.
அதனால ஒரு ஒரு ஸ்டேஜ்லுமே அவருடைய டெவலப்மெண்ட் க்ரோத் ஆகப்பட்டது. கொடுத்த வேலையை கரெக்டாக செஞ்சார் அவருடைய கரெக்ட்.
இப்போ ஏன் சார் கன்னியாகுமரி சூஸ் பண்ணியிருக்காரு?
இப்போ நரேந்திர மோடி அவர்கள் சின்ன வயசுலேருந்தே விவேகானந்தருடைய கொள்கையில இருந்ததுனால பல முறை வந்து நரேந்திர மோடி அவர்கள் எல்லா அரங்கங்களையும், உலக அரங்கங்களையும் சரி, இந்தியாவில் பேசும்போதும் சரி, பார்த்தீங்கன்னா விவேகானந்தர் கோட் பண்ணி கோட் பண்ணி தான் பேசினார்.
ஓகே. ஓகே.
எலெக்ஷன் முடியுது. எலெக்ஷன் முடிஞ்ச உடனே பெரும்பாலான தலைவர்கள் என்ன பண்ணுவாங்க உங்களுக்கே தெரியும், எங்கேயாவது ஃபாரின் ட்ரிப் போயிடுவாங்க, இல்லாட்டி வந்து ரெஸ்ட் எடுக்க போயிடுவாங்க. பட் நரேந்திர மோடி அவர்கள் எலெக்ஷன் கேம்பெயின்லாம் முடிச்ச உடனே தியானம் பண்ண போறாரு. இப்போ நம்ம யாருமே வந்து ஒரு லீடர் வந்து எலெக்ஷன் கேம்பெயின் முடிச்ச உடனே மசாஜுக்கு போகிறதோ இல்லாட்டி ஆயுர்வேதிக் சென்டருக்கு போகிறதோ வெளிநாடு போகிறதோ குறை சொல்றது கிடையாது. ஆனால் நரேந்திர மோடி அவர் மெடிடேஷன் பண்ண போறாருன்னா அதுலேயும் பொலிட்டிக்கல் அஜெண்டா இருக்குன்னு கலர் பூசுற அளவுக்கு நம்ம வந்திருக்கோம். ஆனால் ஆக்சுவல் ஃபேக்ட் என்னன்னா, உண்மையாக கூட இருக்கலாமே, அங்கே போய் தியானம் பண்ணி எப்படி பாலிசிஸ் கொண்டு வரலாம் நினைக்கக்கூடிய எண்ணமாக கூட இருக்கலாமே, அதையே நம்ம ரெகக்னைஸ் பண்ண மாட்டேங்கிறோம்.
அது ஒரு வேளை அரசியல் தானே சார் அது?
அது அவருடைய தனிப்பட்ட விஷயம்.
ஓகே.
அதாவது நான் என்ன சொல்றேன், நீங்க கேட்குற கேள்வி 100% ரைட். அதுலயும் பொலிட்டிக்கல் அஜெண்டா இருக்கா, அதுலயும் கலர் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா
ஒரு அரசியல்வாதி எந்த செயல் பண்ணாலும் அதுல அரசியல் நிச்சயமா இருக்கும் சார்.
அது நம்மளுடைய கோணம், அதுதான் பாயிண்ட். இன்ஃபேக்ட் பிரபல டெலிவிஷன் சேனல்ல வந்து இந்த கொஸ்டினை கேட்குறாங்க தாமரை, அவர்கிட்ட கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, எல்லாத்துக்குமே உங்களுக்கு அரசியல் நோக்கம் இருக்கானா? அரசியல்வாதிக்கு எல்லாத்துலேயுமே அரசியல் நோக்கம் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதுல பொது நலமும் இருக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா? ஸோ இப்போ விவேகானந்தா ராக் மெமோரியல்ல நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு உட்காரணும்னு பிளான் பண்றது வந்து அவரோட மைண்ட்ல இன்னைக்கு வரல. அதான் நான் சொல்ல வரேன். அவருடைய அந்த தாட்ஸ் ஆகப்பட்டது இந்த மாதிரி இந்த இயர்ல அங்க உட்காரணும்னு அவர் எண்ணமும் வந்து ஆல்ரெடி ஃபார்ம் ஆயிருந்திருக்கு.
ஓகே
அதனால அங்க உட்கார்றாரு. சரி, அந்த கன்னியாகுமரி ரிசால்வ் என்ன அதான் பார்க்கணும். விவேகானந்தர் என்ன எழுதியிருக்காருன்னா, கன்னியாகுமரி நான் தியானம் பண்ணும்பொழுது ஏழை எளிய மக்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறதா கன்னியாகுமரி ரிசால்வ்.
ஓகே
அதான் கன்னியாகுமரி ரிசால்வ் தான் அந்த 26, 25, 26, 27 டிசம்பர் 1892.
ஓகே
அதே 3 நாளா நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு சூஸ் பண்ணியிருக்காரு 3 days meditation. அப்போ நீங்க ஏன் அதை கார்லேட் பண்ண மாட்டேங்கிறீங்க? ஓகே, நரேந்திர மோடி அவர்கள் ஏழை எளிய மக்களுக்காக திங்க் பண்றாரு அப்படிங்கிறது வந்து ஒரு தாட்டா ஏன் இருக்கக்கூடாது? ஸோ அதனால கூட நரேந்திர மோடி அவர்கள் அங்கே தியானம் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே.
அண்ட் செகண்ட் திங், தியானத்துல தானே இருக்காரு, அவர் எங்கேயும் ஃப்ரீயா போகலையே, எங்கேயும் வெளிநாடு போகலையே. ஸோ அதனால வந்து not a luxurious
தியானம் பண்றவருக்கு எதுக்கு வந்து 2 டன் ஏசி எல்லாம் கேள்வி கேட்கறாங்க?
இல்லை தாமரை. டெஃபினட்டாக உங்களோட கேள்வி கரெக்டு. இப்போ ஏசி எதுக்குன்னு கேட்குறீங்க. பட் ஏசி வந்து இன்னைக்கு உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வந்து வெயில் இருக்குன்ட்டு. அதுவும் கடல் நடுவில் வந்து எப்படி இருக்கும் வெயிலும் தெரியும், ஹியூமிடிட்டி. அதனால considering that is a prime minister and prime minister வந்து மெடிடேட் பண்ணுறதுனால இந்த capacity of the prime minister அந்த பேசிக் ஃபெசிலிட்டி கொடுக்க வேண்டியது நம்மளுடைய கடமை தான் நான் நினைக்கிறேன் As a government.
okay.
So அதனால வந்து பிரைம் மினிஸ்டர் வேர்வையில தான் மெடிடேட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து அந்த தாட் எப்படி கரெக்டாக இருக்கலாம். பிரைம் மினிஸ்டருக்கு என்னென்ன பாதுகாப்பு கொடுக்கணுமோ அதை கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. அவருக்கு வந்து பேசிக் ஃபெசிலிட்டி தான் பண்ணியிருக்காங்க. அங்கே ஸ்டார் ஹோட்டல் ஃபெசிலிட்டி எதுவும் பண்ணலையே, 2 ஏசி போட்டிருக்காங்க, ஹியூமிடாக இருக்குது. இன்னைக்கு காலகட்டத்தில் வந்து யார் போனாலுமே அந்த இடத்துல வந்து அதான் ஒருத்தர் தங்குறாரு அப்படின்னாக்கா டெஃபினட்டாக வந்து இந்த சம்மர் சீசனில் தேவைப்படாத பேசிக் ஃபெசிலிட்டி தான் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
அதனால வந்து நரேந்திர மோடி அவர்கள் அங்கே தியானம் பண்ணுறதுக்கு பொலிட்டிக்கல் கலர் இருந்தாலும், ஆனால் அவருடைய உள்நோக்கமாகப்பட்டது தொடர்ச்சியாக ராமகிருஷ்ண மடத்துடைய டிவோட்டி அவர் மட்டும் கிடையாது, இந்திரா காந்தி அம்மையார், மன்மோகன் சிங் அவர்கள், அத்வானி அவர்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா தோழர் ஜீவானந்தம் அவர்கள் கம்யூனிஸ்டில் விவேகானந்தரோட ஃபாலோவர், ஈவன் கம்யூனிஸ்ட் பார்ட்டியை கூட பார்த்தீங்கன்னா பீப்புள்ஸ் பப்ளிஷிங் ஹவுஸ் PPHல விவேகானந்தருக்கு புக் எழுதியிருக்காங்க.
ம்.
திராவிட முன்னேற்ற கழகம்ல அன்பழகன், பேராசிரியர் அன்பழகன் அவர்கள் திராவிடியன் மூமெண்ட்னு ஒரு புக் இருக்கு, பழைய புக்கு.
ஓகே.
அந்த புக்கில் 10வது பேஜ்ல விவேகானந்தர் ஏன் இன்ஸ்பிரேஷன் திராவிடியன் மூமெண்ட்ல அவர் ஒரு பேராகிராஃப் குறிப்பிட்டிருக்காரு, மெட்ராஸ் ஸ்பீச்லேருந்து எடுத்து.
ஓகே.
ஸோ விவேகானந்தரை தயவு செஞ்சு ஒரு பொலிட்டிக்கல் கலரையோ ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியோ தயவு செஞ்சு கொண்டு வந்துருக்காதீங்க.
ம்.
ஏன்னா விவேகானந்தர் அவர்கள் உலக தலைவர்.
ஓகே.
அதனால கன்சிடரிங் it ES Khan, அதாவது விவேகானந்தரோட எண்ணமாகப்படுது எல்லாரும் ஒன்று சேர்க்கணுன்றது தான்.
ஓகே.
என்னைக்குமே பிரிக்கணுங்கிறது எண்ணம் கிடையாது. எல்லா லீடரும் எல்லா கட்சியில இருந்தும் இன்ஸ்பயர் ஆகிறாங்க. ஏன் புருஷன் அம்மா அவர்களும் அவங்க வந்து பப்ளிக் லைஃப்க்கு வந்தது காரணம் 1982 விவேகானந்தர் தான் அப்படின்னு ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க. எல்லா பார்ட்டிலையுமே இருக்கிற பல லீடர்ஸ் வந்து விவேகானந்தா சார்ந்த நிறுவனங்கள்ல படிச்சிருக்காங்க.
ஓகே.
எல்லா தட்டு லீடர்ஸுமே எஸ்சி எஸ்டி லீடராக இருக்கலாம், ஓபிசி லீடராக இருக்கலாம், ஃபார்வர்ட் காஸ்ட் லீடராக இருக்கலாம், ஆனால் விவேகானந்தரோட எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனில் படிச்சிருக்காங்க.
மக்களும். ஓகே.
அதனால விவேகானந்தரை ஒரு குறிப்பிட்ட பொலிட்டிக்கல் ஐடென்டிட்டியில ட்ரை பண்ணாலும் அவரை கொண்டு போக முடியாது யாராலையும்.
ம் ம் ஓகே சார். ஓகே சார், ரொம்ப நன்றி சார். குறிப்பாக இந்த நேர்காணல் மூலமாக விவேகானந்தருடைய வரலாறுல ஆரம்பிச்சு மோடி அவர்களை விவேகானந்தர் எப்படி இன்ஸ்பயர் பண்ணாருங்கிற விஷயத்தை ரொம்ப விலாவரியா பேசியிருக்கீங்க. குறிப்பாக விவேகானந்தருக்கு அரசியல் சாயம் பூச முடியாதுங்கிற ஒரு உண்மையும் பேசியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி சத்யா சார்.
நன்றி.